ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi shooting ஸ்பாட்டில் வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வைஷாலி ரெண்டு நாளாக விஜய் வீட்டில் இருக்க மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ், இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் சுடியில் இருக்காங்க. ஸோ பேக் டு பேக் விஜயோடைய வீட்டில் இருந்தே வருது அப்டேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வேளை அப்கமிங்கில் விஜய் வீட்டில் இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியுமே ஒரு தாட் ஓடிட்டு இருக்கு மைண்டில். Because அந்த காவேரி கூட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் அழற மாதிரி ஒரு சீன்ஸ் இருந்துச்சு, ஒரு பிடிஎஸ் இருந்துச்சு. இன்னைக்கு கூட காலையில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்கமிங்கில் விஜய் வீட்லேயே வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி சீன்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம் எந்த மாதிரி மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அண்ட் இன்னொரு சைடு இன்னைக்கு வந்து Kaveri happy birthday Mahanadhi, Mahanadhi turns two அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்களே, அதில் வந்து நியூ கங்காவா ஆட் ஆகியிருக்கேன். நம்ம தாரணியை மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நான் how did I forget to mention you அப்படின்னு போட்டு அவங்க ரெண்டு பேரும் இருக்க ஒரு அழகான வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏ சில டைம்ஸில் நான் கூட வந்து வீடியோவில் முக்கியமாக ஒரு பாயிண்ட் வந்து பேசணும்னு வருவேன். பட் அதை தவிர்த்து எல்லாத்தையும் பேசிட்டு அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக ஷேர் பண்ண பிறகு அச்சோ நம்ம பேச வந்த பாயிண்ட்டையுமே மறந்துட்டுமே அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒரு முக்கியமான பர்சனை வந்து அதில் மிஸ் பண்ணிட்டாங்க. அதை எப்படி மிஸ் பண்ணனே தெரியலையே அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஒரு அழகான ஸ்டோரியுமே போட்டு கங்காவை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சிலர் வந்து பார்க்கும்போது இது ஏதோ இன்டென்ஷனோட பண்ணியிருக்காங்கன்னு தோணும். பட் சில டைம் வந்து நமக்கு முக்கியமான பர்சன்ஸாக அப்படி தான் மிஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து நம்மையே அறியாமல் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ எனிவேஸ் அதை வந்து அவங்க ஸ்டோரி போட்டு அதை காம்பவுண்ட் பண்ணிட்டாங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.